வணக்கம் live Chennai dot com viewers. நமது சென்னை அண்ணா நகர் தொகுதியில் சுற்றி பார்க்க வேண்டிய முக்கியமான சுற்றுலா தலங்களை பற்றி இந்த வீடியோவில் முழுவதுமாக காண்போம். ஐந்தாவது இடத்தில் உள்ள இடம் சென்னை ரயில் அருங்காட்சியகம். இந்த அருங்காட்சியகமானது அண்ணா நகர் தொகுதியிலிருந்து மிக அருகில் அமைந்துள்ள ரயில் அருங்காட்சியகமாகும். இந்த அருங்காட்சியகம் அண்ணா நகர் பகுதியின் எல்லையில் வில்லிவாக்கம் அருகே அமைந்துள்ளது. இந்த அருங்காட்சியகத்தின் முக்கியத்துவமாக இந்தியாவின் ரயில்வே வரலாறு, பாரம்பரியம் மற்றும் ரயில் இன்ஜின்கள் பற்றிய அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள ஒரு சிறந்த இடமாக இருக்கிறது. பொதுவாக இந்த அருங்காட்சியகமானது செவ்வாய் முதல் ஞாயிறு வரை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை திறந்திருக்கும். மேலும் திங்கட்கிழமையன்று விடுமுறை நாளாக உள்ளது. இந்த அருங்காட்சியகத்தில் ஒரு பொம்மை ரயில் நிலையம் உள்ளது. இதில் குழந்தைகளுக்கான சவாரி வசதியும் உள்ளது. இந்த அருங்காட்சியகம் உட்புற மற்றும் வெளிப்புற காட்சிகளை கொண்டுள்ளது. பழங்கால ரயில் இன்ஜின்கள், பெட்டிகள் மற்றும் இந்திய ரயில்வேயின் வளர்ச்சி படங்களை காட்சிப்படுத்துகிறது. நான்காவது இடத்தில் உள்ள இடம் Anna Arch. இந்த இடமானது பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் அண்ணா நகரின் நுழைவு பகுதியில் அமைந்துள்ளது. இதன் முக்கியத்துவமாக அண்ணா நகர் பகுதியின் நுழைவாயில் சின்னமாக இது திகழ்கிறது. இதன் வரலாற்று சிறப்பாக முன்னாள் தமிழக முதல்வர் சி என் அண்ணாதுரையின் நினைவாக இந்த இரட்டை வளைவு கட்டப்பட்டது. நகரத்தின் முக்கிய அடையாளங்களில் இதுவும் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மூன்றாவது இடத்தில் உள்ள இடம் அண்ணா நகர் ஐயப்பன் கோவில். இந்த இடமானது அண்ணா நகர் டவர் பூங்காவிற்கு அருகில் அமைந்துள்ளது. இதன் முக்கியத்துவமாக அண்ணா நகரில் உள்ள முக்கியமான வழிபாட்டு தலங்களில் இதுவும் ஒன்றாக இருக்கிறது. இந்த கோவிலின் சிறப்பம்சமாக கேரள கோவில் கட்டிடக்கலையின் பாணியில் இந்த கோவிலும் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோவிலில் ஐயப்பன் தவிர பிற தெய்வங்களின் சன்னதிகளும் உள்ளன. அமைதியான மற்றும் ஆன்மீக சூழலுக்கு இது ஒரு புகழ்பெற்ற இடமாக உள்ளது. அடுத்ததாக இரண்டாவது இடத்தில் உள்ள இடம் சென்னை we are mall. இந்த இடமானது அண்ணா நகர் மேற்கு ஜவஹர்லால் நேரு சாலையில் அமைந்துள்ளது. இதன் முக்கியத்துவமாக சென்னையின் மிகப்பெரிய ஷாப்பிங் மற்றும் பொழுதுபோக்கு மையங்களில் இதுவும் ஒன்றாகும். இந்த மாலின் சிறப்பம்சங்களாக மாலின் வெளிப்புற வடிவம் பாரம்பரிய தென்னிந்திய கோவிலின் கோபுரங்களின் தாக்கத்துடன் பாரம்பரிய வடிவமைப்பை அடிப்படையாக கொண்டது. இந்த மாலின் வசதிகளாக இருநூற்று நாற்பதற்கும் மேற்பட்ட தேசிய மற்றும் சர்வதேச பிராண்டுகளின் கடைகள் உள்ளது. பல்வேறு வகையான உணவு வகைகளை கொண்ட பெரிய உணவு அரங்கம் உள்ளது. மேலும் பிவிஆர் சினிமாஸ் என்ற பத்து திரைகள் கொண்ட மல்டிபிளெக்ஸ் திரையரங்கம் ஒன்று உள்ளது. ஃபன் சிட்டி போன்ற பொழுதுபோக்கு கேளிக்கை விளையாட்டுகள் உள்ளது. மேலும் இந்த மாலில் திறந்தவெளி அரங்கம், கோ ஒர்க்கிங் ஸ்பேஸ் போன்றவைகளும் உள்ளன. இந்த இடமானது கோயம்பேடு மெட்ரோ நிலையம் மற்றும் திருமங்கலம் மெட்ரோ நிலையத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. முதலாவது இடத்தில் உள்ள இடம் அண்ணா நகர் டவர் பூங்கா. இதனுடைய அதிகாரப்பூர்வ பெயர் டாக்டர் விஸ்வேஸ்வரய்யா டவர் பூங்கா. இந்த இடமானது அண்ணா நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது. இதன் முக்கியத்துவமாக அண்ணா நகரின் மிக முக்கிய அடையாள சின்னங்களில் இதுவும் ஒன்றாகும். நகரின் பரபரப்புக்கு மத்தியில் ஓய்வெடுக்கவும் நடைபயிற்சி மேற்கொள்ளவும் இது ஒரு பெரிய பசுமையான இடமாக உள்ளது.
இதன் சிறப்பம்சங்களாக பூங்காவின் நடுவில் நூற்றி முப்பத்தி மூன்று அடி, அதாவது நாற்பத்தோரு மீட்டர் உயரமுள்ள கண்காணிப்பு கோபுரம் அமைந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு உலக வர்த்தக கண்காட்சியின் ஒரு பகுதியாக கட்டப்பட்டது. பாதுகாப்பு காரணங்களுக்காக தற்போது கோபுரத்தின் மீது ஏறுவதற்கு அனுமதி இல்லை. ஆனால் பூங்கா திறந்தே உள்ளது. இங்குள்ள வசதிகளாக சுமார் பதினைந்து ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த பூங்காவில் நன்கு பராமரிக்கப்பட்ட நடைபாதைகள், குழந்தைகள் விளையாடும் பகுதிகள், ஏரி, ஸ்கேட்டிங் தளம், திறந்தவெளி அரங்கம் மற்றும் உடற்பயிற்சி கூடங்கள் உள்ளன. நாம இந்த வீடியோவில் பார்த்த இடங்களில் நீங்கள் எந்த இடத்திற்கு சென்றுள்ளீர்கள் என்பதை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இதுபோல சென்னையை பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.